வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தாடியால் நொந்த குடி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். தாடி தடி என்றாலே தந்தை பெரியார். அவரால் இந்த குடி பெருமைப்பட்டிருக்கிறது. தாழ்ந்து கிடந்த சமூகம் உயர்ந்து நிற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த தடி அல்ல, இது ஒரு புது மாதிரியான தடி. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 84 பழைமை, குறள் எண் 935. ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்புக் கழுந்தும் கை அலறு. ஒருமையில் ஒருவர் செய்த செயல், அதாவது தீய செயல், அவர் 7 பிறப்பிலும் வருந்துமாறு அவரை துன்பப்படுத்தும் அப்படின்னு ஐயன் திருக்குறளில் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். அதனால் நாம் செய்கின்ற செயல்களை பார்த்து செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். உங்கள் மனம் போன போக்கில் எதையாச்சும் செய்துவிட்டு சென்றீர்கள் என்றால் அது இந்த பிறப்பில் மட்டுமல்ல, 7 பிறப்பிலையும் அது துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறாரு. இதற்கு பொருத்தமான ஒரு குறள், ஒரு கதை. அதாவது அந்த ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர், அந்த ஊருக்கு ஒரு குட்டி நிலா சுவந்தார். ஏராளமான வசதி வாய்ப்புகள், விவசாய நிலங்கள், தோப்பு துறவுகள், பணிக்கு வேலையாட்கள், இப்படி ஒரு செழிப்பான குடும்பம். அந்த பண்ணையார் என்ன செய்வார்னா, அக்கம் பக்கத்தில் அந்த ஊரில் பக்கத்து ஊரில் நடக்கிற இறப்புக்கு, பெரிய காரியத்துக்கு தவறாமல் செல்வார். சென்று ஒரு தடிக்குச்சியை அங்கே வச்சுட்டு வருவார். அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவாங்க, அந்த பண்ணையார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அவர் நல்ல காரியங்களுக்கு, நல்ல செயல்பாடுகளுக்கு முதல்லையே கடைசி வரைக்கும் இருந்து அதை நிறைவேற்றி நல்லபடியாக செய்து கொடுத்து அவர் விடைபெறுவார். ஆனால் அந்த பெரிய காரியத்துக்கு மட்டும் இறப்பு செயல்பாட்டிற்கு மட்டும் வந்து என்ன செய்வார்னா, அதிக நேரம் இருக்க மாட்டார். இப்போ சொன்ன மாதிரி ஒரு தடி கொண்டுட்டு வருவார். அதை வந்து ஒரு இடத்துல எல்லோரும் பார்வைப்படுற மாதிரி இடத்துல வச்சுட்டு அவர் விடைபெற்று போயிடுவார். இப்படி தான் வந்து அக்கம் பக்கத்தில் பக்கத்தூர்களெல்லாம் இதே மாதிரி செய்வார். ஒரு காலகட்டத்தில் அவர் நோய்வாய்ப்பட்டார். எல்லோருமே ஒரு காலத்தில் வந்து விடைபெறுவது என்பது அது உலக நியதி. படுத்த படுக்கையானார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உயிர் பிரிந்தது. அவருடைய பிள்ளைகள், துணைவியார் எல்லாத்துக்கும் ஆள் அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணையார் இயற்கை எய்து விட்டார், காலமாகிவிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்தாங்க. எல்லோரும் பெரிய கூட்டமாக வந்தார்கள். ஆனால் கையில் ஒரு தடியுடன் வந்தார்கள். இவங்களுக்காக ஒரே ஆச்சரியம், என்னடா அது இவ்வளோ பேர் வர்றாங்க, ஆனால் எல்லோரும் தடியோடு வர்றாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க கவலையாக பயத்தோடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தவங்க எல்லாம் துக்கம் விசாரிச்சுட்டு தடியை வச்சுட்டு போயிட்டாங்க. அதற்கப்புறம்தான் இவங்களுக்கு புரிந்தது, இவருடைய செயல்பாடு தான் இதற்கு காரணம் என்று. இவர் என்ன செஞ்சார், எல்லா துக்க வீட்டுக்கும் போயிட்டு தடியை வச்சுட்டு போனார். அதனால் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, பதிலுக்கு அந்த தடியை எடுத்து கொண்டாந்து இவங்க வீட்டில் வச்சுட்டு எல்லோரும் போயிட்டாங்க. இப்போ நேரமான ஆகுது, என்ன செய்யணும், இறுதி சடங்கை செய்யணும். அவரை வந்து இறுதி காரியங்கள்லாம் செய்யணும், எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணணும். பார்த்தா ஒருத்தரையுமே காணோம். எல்லாருமே வந்து இவர் என்ன செஞ்சாரோ அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தாங்க, அந்த ஊரில் இருக்கிற இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட சொல்லி இதற்கு வந்து இறுதி காரியத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், கொஞ்சம் ஆள் அனுப்புங்கன்னு சொல்லி ஆள் வந்தாங்க. அவங்க இறுதி காரியத்தை முடித்தாங்க. இவர்களுடைய வீட்டில் வேலை பார்த்தாங்க பாருங்கள், பண்ணையில் பணியாட்கள். அவர்கள் அடுத்த நாள் வந்தாங்க. வந்துட்டு, ஐயோ அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து ஒரு முக்கியமான வேலையாக நேற்றுக்கு வெளியூர் போயிட்டோம், அதனால் ஐயாவோட காரியத்துக்கு நாங்கள் வர முடியல, இந்தாங்க தடின்னு சொல்லிவிட்டு அவங்களும் தடியை வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ கடைசியில் மிச்சமானது தடி தான். மற்ற தடியெல்லாம் போட்டு அவருடைய சிதையில் எரிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டாங்க. அதனால் அவர்கள் பணியாற்றல் கொண்டாந்ததுக்கு கொஞ்சம் தடி தான் மிச்சமாச்சு. அதனால் அந்த குடும்பம் நொந்து நூலாங்க. அவருடைய குடி மிகவும் வருத்தப்பட்டாங்க. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நல்ல காரியத்துக்கு போகலைனாலும் பரவாயில்ல, கெட்ட காரியத்துக்கு போகணும்யா அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க, பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் ஒருவர் செய்கின்ற செயல் அவருக்கு இந்த பிறப்பில் மட்டுமில்லை, 7 பிறப்பிலும் அவருக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நீங்கள் அடுத்தவருக்கு நல்லது செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்கள் தீய செயல்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது பதிலாக கிடைக்கும். உடனே கிடைக்கலைனாலும் கொஞ்சம் தாழ்த்தி கிடைக்கும், அல்லது 7 பிறவிகளும் உங்களுக்கு அது திரும்ப வரும் அப்படிங்கிறதான் இந்த குறள் மூலம் தெரிஞ்சுக்கிறோம், இந்த குட்டி கதையின் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பொறுமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்பு கழுந்தும் அலறு. இந்த அருமையான குறள் சிந்தனை, குட்டி கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. வாழ்க தடி தந்தை பெரியார் உடைய புகழ். நன்றி, வணக்கம்.